ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Plaus view. இப்போ சூப்பரான ரெசிபியோட வந்திருக்கிறேன். என்ன ரெசிபி என்றால் பகோடா காலிஃப்ளவர். க பகோடா காலிஃப்ளவர் எப்படி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம். நிறைய பேருக்கு இங்கே வந்து காலிஃப்ளவர் வந்து சாப்பிட மாட்டாங்க, சின்ன பிள்ளைகளெல்லாம் லேஸில் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் செய்கிற மெத்தட்டில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ காலிஃப்ளவரை எடுத்து துண்டு துண்டாக வெட்டி எடுத்துருங்க. எடுத்த பிறகு நல்லா சுடுதண்ணியிலையும் சுடுதண்ணியும் போட்டு அதுக்கப்புறம் உப்பையும் போட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற போடுங்க. ஓகே, இதை செப்பரேட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் எடுத்து நம்ம முதல்ல கோதுமை மா மூன்று கரண்டி போடுங்க. அதுக்கப்புறம் அரிசி மா போடுங்க மூன்று கரண்டி. அடுத்தது வந்து அரிசி மா வந்து நான் இந்த இடியப்பத்துக்கு கடையில் விற்கிறாங்க, அந்த மாவத்தை நான் எடுத்து செய்தேன். அடுத்தது வந்து கடலைமா, கடலைமா மூன்று கரண்டி. அடுத்தது வந்து கோர்ன்ஃப்ளவர், கோர்ன்ஃப்ளவர்லேயும் மூன்று கரண்டி போடுங்க. இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதோட கட்டர்த்தூள், அதாவது உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டர்த்தூள் போடுங்க. அடுத்தது வந்து உப்பு, மஞ்சள் தூளையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு லிக்விட் பதத்துக்கு எடுங்க.
ஓகே, பாதி லெமன் ஒன்று விட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண கையோடையே நீங்கள் காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா பிரட்டி எடுங்க. நல்லா அதில் ப படுற மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்த பிறகு பிறகு இஞ்சி வெள்ளைப்பூடு அதையும் மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்குள்ள நல்லா இடிங்க, இடித்து போட்டு போடுங்க. ஓகே, இப்போ சூப்பராக எல்லாம் பிரட்டி வச்சாச்சுது. இது பிரட்டி அது ஒரு பக்கத்தில் இருக்க நாம் அடுத்தது பொரிக்கணும். இதை எடுத்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒயிலை சட்டியில் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஒயிலை போட்டுட்டு அதை அவ்வளோ பொரித்து எடுக்க வேண்டிய. இந்த காலிஃப்ளவரை யாரும் சாப்பிடாதவங்க இருக்க மாட்டாங்க. இது நாம் சும்மா ஆக்கி செய்து கொடுத்தாலே சாப்பிட மாட்டாங்க. இப்படி நாம் பகோடா மாதிரி செய்து கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்டுட்டு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த தட்டில் நம்ம போடும்போது ஒரு சவுண்ட் ஒன்று கேட்குது. அது உண்மையிலேயே இந்த பகோடாவை போட்டால் சவுண்ட் ஒன்று வரும், அந்த மாதிரி சவுண்ட் ஒன்று வருது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் பொரிச்சு பொரிச்சு கொஞ்சத்தை டேஸ்ட் பண்ணியே பார்த்துட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பிடிக்காதவங்க உங்களோட வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி மெத்தட்டில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. அதோட கடைசியாக நீங்கள் பொரிக்கும் போது கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சிட்டு டெக்கரேட் பண்ணி விட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.